இன்றைய சிந்தனையாக புத்தாண்டை நாம் மகிழ்வோடு வரவேற்போம் என்ற தலைப்பிலே மகரிஷியின் கருத்துக்களை ஒட்டி சிலவற்றை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஆண்டில் இந்த இந்த செயலை செய்ய வேண்டும் என்று நீங்கள் திட்டமிட்டிருப்பீர்கள், தீர்மானம் செய்திருப்பீர்கள், அதற்கான முயற்சியிலும் ஈடுபட வேண்டும். கடந்த காலத்தில் நாம் எடுத்த முயற்சிகள் சில நடக்க முடியவில்லையே என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். நம்முடைய மனதின் இயல்பு என்னவென்றால், நல்லவற்றை செய்ய வேண்டும் என்று திட்டமிடுவோம், ஆனால் பல சமயங்களில் அவ்வாறு செய்ய முடியாமல் போவது இயல்பு. காலையில அஞ்சு மணிக்கு எழுந்து தியானம் செய்ய வேண்டும் என்று தீர்மானம் செஞ்சிருப்போம். ஆனா அஞ்சு மணி வருகிற போது நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று நாம் மீண்டும் உறக்கத்திற்கு போய்விடுவோம். இது பலருடைய இயல்பாக இருக்கு. இது ஒரு பலவீனமான மனத்தின் அடையாளம். அதே மாதிரி நாம் ஒரு செயலை செய்யக்கூடாது என்று நினைப்போம், ஆனால் சூழ்நிலை நிர்பந்தத்தால் அந்த செயலை எப்படியோ செய்து விடுவோம். இதுவும் ஒரு பலவீனமான மனதினுடைய இயல்பு. ஆகவே இப்படிப்பட்ட பலவீனமான மனதை வைத்துக் கொண்டு மிகுந்த சாதனைகளை நம்மால் செய்ய முடியாது. இது நமக்கான பிரச்சனை மட்டுமல்ல, கீதையிலே அர்ஜுனனுக்கும் இப்படிதான் நடந்தது. கண்ணனிடம் கேட்கிறான், கண்ணா, நல்லவற்றை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் முடியவில்லையே. தீயவற்றை செய்யக்கூடாது என்று நினைக்கிறேன், ஆனால் செய்யாமல் இருக்க முடியவில்லையே, இது ஏன் என்கிறார். ஏனென்றால் இவையெல்லாம் பலவீனமான மனதினுடைய அடையாளம். ஆகவே நாம் என்ன செய்வது? நம்முடைய மனதை பலப்படுத்த வேண்டும். பழுதான வாகனத்தை வைத்துக் கொண்டு உங்களால் நீண்ட தூரம் பயணிக்க முடியாதல்லவா? அதை சரிப்படுத்த வேண்டும் தானே. அதை போலத்தான் பலவீனமான மனதை வைத்துக் கொண்டு நாம் உயர்ந்த லட்சியத்தை அடைய முடியாது. அப்போ நாம் நம்முடைய மனதை பலப்படுத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மனதை பலப்படுத்துவதற்கு என்ன வழி? அதற்கு தியானம்தான் தீர்வு என்று வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்கிறார்கள். தவத்தை பற்றி ஒரு பாடலிலே சொல்லுவார்கள். ஒன்றி ஒன்றி நின்று அறிவை பழக்க உறுதி நுட்பம் சக்தி இவை அதிகமாகும். ஒன்றி ஒன்றி நின்று அறிவை பழக்க உறுதி நுட்பம் சக்தி இவை அதிகமாகும். அன்று அன்று அடையும் அனுபவங்கள் எல்லாம் அறிவினிலே நிலைத்துவிடும். ஆழ்ந்து ஆய்ந்து நன்று என்று கண்டபடி செயல்களாற்றும் நற்பண்பு புலன்களுக்கு அமைந்து போகும். என்றென்றும் கருவிடத்தே அறிவை ஒன்றும் இயற்கை முறை சிறைப்புடைத்து இதுவே தவமாம் என்கிறார். ஒன்றி ஒன்றி நாம் தவம் செய்தால் மனதிற்கு வலிமை கிடைக்கும் என்பது மகரிஷியினுடைய வாக்கு. ஆகவே தவம் செய்வதை, அது தொடர்ந்து செய்வதை, அதன் மூலம் மனதை வலிமைப்படுத்துவதை இந்த புத்தாண்டில் நாம் சங்கற்பமாக ஏற்றுக்கொள்வோம். ஹெல்த் is wealth என்பார்கள். உடல் நலமே நம் செல்வம். உடல் நலம் இல்லாமல் இருப்பது நமக்கு மட்டும் துன்பம் தருவதில்லை, நம்மை சார்ந்தோரையும் துன்பத்தில் ஆழ்த்தக்கூடிய செயல். நமக்கு உடல்நலம் இல்லை என்றால் நம்மை பார்ப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் மற்றவர்களும் சிரமப்பட வேண்டும். அந்த நிலையை நாம் உருவாக்கக்கூடாது. நம்முடைய உடல் நலத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். என்ன வழி? மகரிஷி வகுத்து கொடுத்த எளிய முறை உடற்பயிற்சிகளை தொடர்ந்து செய்வதன் மூலம் உடல் நலனை நம்மால் பேண முடியும். உடல் நெகிழும் தன்மையோடு இருக்க வேண்டும். உடல் நெகிழும் தன்மையோடு இருந்தால்தான் நமக்கு வலி போன்ற பிரச்சனைகள் வராது. அதற்கு உடற்பயிற்சிகள் கண்டிப்பாக பயன்படும். பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களை நாம் அன்றாடம் துலக்கி வைக்கிறோம். அப்போதுதான் அடுத்த முறை பயன்படுத்த முடியும். அதை போல நம் உடற்பயிற்சியினையும் ஒவ்வொரு தினமும் செய்து நம் உடலை பயன்படுத்துவதற்கு ஏற்றவாறு பக்குவப்படுத்தி வைக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை உணர்ந்து கொள்வோம். காயகல்பம் செய்வதன் மூலம் உயிர் வளத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும். அற்புதமான காயகல்பத்தை மகரிஷி நமக்கு அளித்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து செய்வதன் மூலம் உயிர் வளத்தையும் காப்பாற்றிக் கொள்ள முடியும், காத்து கொள்ள முடியும். இந்த உலகத்துல நம்ம சரியா கையாள வேண்டிய ஒன்று என்றால் நம்முடைய மனதுதான். இந்த உலகத்தை நாம் எதன் மூலம் பார்க்கிறோம்? நம் மனதின் மூலம் பார்க்கிறோம். இந்த உலகத்திற்கு நாம் கொண்டு வந்திருக்கின்ற ஆயுதம் எது? நம்முடைய மனது. உலகத்தில் நடப்பதை நம் மனதால் தான் உணர்கிறோம், புரிந்து கொள்கிறோம், செயல்படுகிறோம். இந்த மனதை அழகாக மாற்றுவதற்குத்தான் நமக்கு மனவளக்கலை பயன்படுகிறது. மனத்தை வளப்படுத்தக்கூடிய கலையை நாம் உணர்வு பூர்வமாக தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்துல முள்ளும் கல்லும் இருக்கிறது, முட்செடிகள் பின்னி பிணைந்து இருக்கிறது, காடாக வளர்ந்திருக்கிறது. யாருக்காவது பயனுண்டா? யாரும் உள்ளே போக முடியுமா? போனால் முற்கள் கிழிக்கும், விஷப்பூச்சிகள் நம்மை தாக்கும், யாருக்கும் பயன்படாத தோட்டமாக இருக்கும். ஆனால் கற்பனை செய்து பாருங்கள், அதே தோட்டத்தை சீர்படுத்தி பண்படுத்தி நீர்பாய்ச்சி நிறைய மலர்ச்செடிகளை வைத்து பூங்கொடிகளை படரவிட்டு கனிதரும் மரங்களை வைத்தால் எப்படி இருக்கும்? இனிமையாக இருக்கும் அல்லவா? வண்ணத்து பூச்சிகள் வாசம் செய்யும் பூஞ்சோலையாக மாறும் அல்லவா? அதை போலத்தான் நாமும் நம்முடைய மனதில் மண்டி கிடக்கக்கூடிய அருகுணங்களை எல்லாம் அகற்ற வேண்டும். அருகுணங்களை சீரமைப்பதன் மூலம் நம் வாழ்க்கை வளமாக மாறும். பேராசையை நிறைமனமாகவும், சினத்தை பொறுமையாகவும், வஞ்சத்தை மன்னிப்பாகவும் மாற்றுகிற தன்மையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அன்பு, பொறுமை, கனிவு, இன்சொல், மன்னிப்பு என்ற மலர்ச்செடிகளை நம் தோட்டத்தில் நட்டு வைத்தால் நம் மனித வாழ்க்கையில் அமைதிதானே இருக்கும்.
அந்த வகையிலே மகரிஷி அவர்கள் வகுத்து கொடுத்த வேதாத்திரியத்தின் அடிப்படை என்பது தனிமனித அமைதிதான். தனிமனித அமைதியின் மூலம் நாம் குடும்ப அமைதி, சமுதாய அமைதி என்று அந்த அமைதியை உருவாக்குவதற்கு அந்த அறுகுணங்களை சீரமைக்கக்கூடிய அகத்தாய்வு பயிற்சிகளையும் முறையாக செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்போம். கடந்து போன காலங்கள் மீண்டும் வரா. இருக்கும் வாழ்க்கையை நாம் மேம்படுத்திக் கொள்ள உழைக்க வேண்டும். பாரதி சொல்லுவார், சென்றதினி மீளாத மூடரே, நீவிர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலை என்னும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். சென்றதனை குறித்தல் வேண்டா, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவீர் எண்ணமதை திண்ணமுறை இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்று இருந்து வாழ்வீர் என்றான் பாரதி. இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நம் வாழ்வை சீர்படுத்திய மேன்மையான வாழ்வாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நல்ல எண்ணத்தை, நல்ல சிந்தனைகளை நாம் வளர்ப்பதற்கு ஆக்கபூர்வமாக யோசிக்க வேண்டும். நம் அன்றாட செயல்களில் ஒரு ஒழுங்குமுறையை, சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியம். நல்ல நூல்களை வாசிப்பது நல்ல பழக்கம். நல்லோர் உரைகளை கேட்பதும் நன்றி. நல்லவற்றை சிந்திப்பதும் மிகுந்த நன்மை பயக்கும். ஆகவே தினசரி சில பக்கங்களையாவது நல்ல நூல்களை நாம் படிக்க வேண்டும். நாம் கருவிகளை சார்ந்திருக்கிறோம். பொன்னான நேரங்களை எல்லாம் பயனற்ற வகையில் கருவிகளால் வீணாக்குகிறோம். சமூக ஊடகங்களில் அதிக நேரம் செலவழிப்பது ஆரோக்கியமான செயல் அல்ல. நம்முடைய ஆன்மீக மேம்பாட்டிற்கும் அவை பயன்படாது. ஆகவே டிஜிட்டல் மினிமலிசம் என்ற வகையில் செல்போன் பயன்பாடுகளை, கருவி பயன்பாடுகளை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது மிகுந்த நன்மை தரும். ஆகவே இது குறித்து சிந்திக்க வேண்டும். மகரிஷி அவர்கள் நமக்கு கொடுத்துள்ள வாழ்க்கை பாடங்களை பயின்று அவற்றை தொடர்ந்து கடைபிடிப்பது மிகுந்த நன்மை தரும். சிக்கனமும் சேமிப்பும் நம் வாழ்வை வளப்படுத்தக்கூடிய சிறந்த வழிமுறை என்று மகரிஷி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். திருக்குறளிலே வள்ளுவர் சொல்லுவார், ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை. நமக்கு வருமானம் வரக்கூடிய வழி ஆகாறு அதிகமாக இல்லை என்றாலும் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் வருமானம் செல்லக்கூடிய போகும் வழி போகாறு அகலாமல் இருக்க வேண்டும். அதிகமாக செலவழித்தல் கூடாது. ஆகத்தான் மகரிஷி அவர்கள் குறிப்பிட்ட சிக்கனமும் சேமிப்பும் ஒரு சிறந்த பயனை தரும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மனவளக்கலைக்கு வந்து நாம் நிறையவற்றை கற்றுக்கொண்டிருக்கிறோம். நம் வாழ்க்கையை மாற்றுவதற்கு மகரிஷி அவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள்.
ஆகவே இந்த மனவளக்கலையை இன்னும் பலருக்கிடம் சென்று சேர்வதற்கு நம்மால் முடிய தொண்டாற்ற வேண்டும். ஆகவே தொண்டு என்பது நம்முடைய வாழ்வில் மிகவும் அடிப்படையானதாக இருக்க வேண்டும். தொண்டாற்றுகிற போது நாம் அகங்காரம் கொண்டவர்களாக, தன்முனைப்பு கொண்டவர்களாக இல்லாமல் ஒரு எளிய முறையிலே நம்முடைய தொண்டை செய்ய வேண்டும். ஒரு மிகப்பெரிய இறை தத்துவத்தையே தந்த வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தன்னை ஒரு உலக நல தொண்டன் என்றுதான் கடைசி வரையிலும் அழைத்து கொண்டார். அந்த வழியில் நாமளும் செயலாற்ற முனைய வேண்டும். பண்டைய தமிழ் இலக்கியங்களில் ஆற்றுப்படை நூல்கள் இருக்கும். ஒரு மன்னனிடம் சென்று பாடி பரிசில் பெற்ற புலவன் வருகிற போது எதிரே வரக்கூடிய புலவர்களை பார்த்து சொல்லுவான், இந்த மன்னனிடம் போ, அவன் இவ்வளவு பொருட்களை தருவான் என்று அவனை அவனை நோக்கி ஆற்றுப்படுத்துவான். அதை போல நாமும் வாழ்க்கை பிரச்சனைகளால் சந்திப்பவர்களை, உடல்நலமில்லாமல் இருப்பவர்களை, வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று வழி தேடுபவர்களை எல்லாம் ஆழியாரை நோக்கி ஆற்றுப்படுத்துவோம், மகரிஷியை நோக்கி ஆற்றுப்படுத்துவோம். நாம் பெற்ற இன்பத்தை அவர்களும் பெற வேண்டும் என்று முயற்சி செய்வோம், அதற்காக உதவுவோம் என்று சொல்லி இந்த புத்தாண்டு உங்களுக்கு எல்லா நலனையும் தர வேண்டும் என்று மீண்டும் வாழ்த்தி சிந்தனையை நிறைவு செய்கிறேன்.